இந்த கல்விக் கொள்கை சொல்லுகிறது, இதுதான் இந்தியாவிற்கான புதிய கல்விக் கொள்கை. நாங்கள் சொல்லுகிறோம், இது கல்விக் கொள்கை அல்ல. மாட்டுச் சாணியையும் மூளை இருக்க வேண்டிய இடத்தில் மாட்டுச் சாணியை வைத்திருக்கிற சங்கி கும்பல் இந்தியாவிற்கு கொடுத்திருக்கிற காவி கொள்கை. இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை. இந்த வரி ரொம்ப முக்கியம். இந்திக்கு சலுகை தந்துடுவார். சலுகை தருகிற யார் modi யாக இருந்தாலும், அமித்ஷாவாக இருந்தாலும், நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும், dharmendra pradhan இருந்தாலும், இந்திக்கு சலுகை தந்திடும் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம் என்று பாவேந்தன் சொன்னான். tamilnadu இந்த சங்கி கும்பலை காரி உமிழ தயாராக இருக்கிறது. நான் தயார், நீங்கள் தயாரா? இந்த கல்விக் கொள்கை சொல்லுகிறது, இதுதான் இந்தியாவிற்கான புதிய கல்விக் கொள்கை. நாங்கள் சொல்லுகிறோம், இது கல்விக் கொள்கை அல்ல. மாட்டுச் சாணியையும் மூளை இருக்க வேண்டிய இடத்தில் மாட்டுச் சாணியை வைத்திருக்கிற சங்கி கும்பல் இந்தியாவிற்கு கொடுத்திருக்கிற காவி கொள்கை. இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை என்பதற்கு தான் இந்த கூட்டம். ஹிந்தி படிக்க வேண்டும் ஏன் என்று கேட்டோம். நீங்கள் பானிபூரி சாப்பிட போனால் பானிபூரிக்கு கொஞ்சம் பானியை அதிகமாக கேட்பதற்கு இந்தி படிக்கலாம். யாரேனும் இந்திக்கு போனால் இந்தியர்கள், இந்தி தெரிந்தவன் உங்களை பெண்களை கையை பிடித்து இழுத்து பலாத்காரத்திற்கு வந்தால் அவனை இந்தியில் திட்டி தள்ளிவிட்டு போவதற்கு இந்தி படியுங்கள் என்கிறார்கள். ஆனால் தமிழ் படித்த பிள்ளைகள், ஆங்கில வழியில் படித்த பிள்ளைகள், இந்தி தெரிந்த உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகாரிலேயோ போய் பானிபூரி விற்கிற நிலைக்கு tamilnadu இல்லை. உலக தரத்தில் எங்கள் பிள்ளைகள் பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். நாம் போராட்ட களத்தில் குதிக்க வேண்டும். இந்த சங்கி கும்பலின் முகத்தை கிழித்தறிய வேண்டும். ஆனால் ஆட்சியில் இருக்கிற பொறுப்பு இருக்கிறது, இவர்கள் ஆளுங்கட்சிக்காரர்கள் என்று கையை நீட்டுவார்கள். ஆனால் இந்த நிலை ஏதேனும் திமுக எதிர்க்கட்சியாக வந்திருந்தால் இந்நேரம் பாஜக காரனை துண்டோடு துணியோடு ஓட ஓட தெரு தெருவாக விரட்டி இருக்கும் இந்த திமுகவின் படை. modi சர்க்காருக்கு சொல்லுகிறோம், தீயை சுட்டால் சுடும், தீயை சுட்டால் சுடும். திமுகவை தொட்டால் நீங்கள் அழிந்து போவீர்கள். modi வகைராக்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஏதோ நினைத்து விட்டீர்கள். இந்தியை திணித்தால், அண்ணா சொன்னார், இது இந்தியை திணிப்பதல்ல, இது இந்தியை திணிப்பதல்ல. It is called imposition. பெடரலிசத்தை காலி பண்றது, கூட்டாட்சி தத்துவத்தை காலி செய்து நீங்கள் கொண்டு வருவது எங்கள் மீதான எதேச்சதிகாரம், உங்கள் அதிகார திமிரை, ஜனநாயகத்தினுடைய கொடுமையை எங்கள் மீது நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். முதலில் வருவான், பேசுவான், இதையும் சேர்த்து படி என்பான், பிறகு இது மட்டும்தான் என்பான், இல்லை இல்லை இதை தெரியாதவன் இந்தியாவின் இரண்டாவது குடிமகன் என்று சொல்லுவான் என்று எங்கள் அண்ணா அன்றைக்கே சொன்னார். அதைத்தான் அவர்கள் இன்றைக்கு செய்கிறார்கள். மூணாவதுக்கு பொது தேர்வு, அஞ்சாவதுக்கு பொது தேர்வு, எட்டாவதுக்கு பொது தேர்வு. எட்டாவதுக்கு மேல நம்ம பிள்ளைங்க படிக்கவே முடியாது.
எனக்கு 50 வயசாகுது, நான் இனிமே இந்திய படிக்க முடியுமான்னு கேட்கிறாரு. நாம என்ன சொல்றோம்? நம்ம பிள்ளைகளுக்கே இந்தி தேவையில்லடா, எங்களை காப்பாத்துறதுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிற தமிழ் இருக்கிறது. இந்த பாஜக ரெட்டல ரெண்டும் அண்ணன் தம்பி தான், சண்டை போட்ட மாதிரி நடிக்கிறாங்க. தேர்தல் வந்தா ஒன்னாயிருவாங்க. இந்த ரெண்டு பேர்கிட்டையும் நீங்க கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, dharmendra pradhan tamilnadu மக்களையும் tamilnadu நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். என்ன வார்த்தைன்னா, டேய் உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா? உனக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா? ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா? அப்படின்னு ஒருத்தன் நம்மளை பார்த்து கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவேன்? 50 வயசு அவ்வளவுதான். இதத்தாங்க நாம கேட்கிறோம். tamilnadu ஐ பார்த்து dharmendra pradhan சொல்லுகிறார், you are uncivilized, you are undemocratic. நீங்கள் ஜனநாயகமற்றவர்கள், நீங்கள் நாகரிகமற்றவர்கள். யாரை பார்த்து சொல்லுகிறது இந்த அயோக்கிய காவி கும்பல்? தான் உட்கார்ந்திருக்கிற நாற்காலியின் அடியிலேயே பான்பராக்கை போட்டு மென்று தும்பி கொதப்புகிற இந்த பான்பராக்கு வாயர்கள் tamilnadu ஐயும் தமிழனையும் பார்த்து நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்கிறார்கள். உங்களுக்கு கோபம் வரவில்லையா? இந்த வரி ரொம்ப முக்கியம். இந்திக்கு சலுகை தந்துடுவார். சலுகை தருகிற யார் modi யாக இருந்தாலும், அமித்ஷாவாக இருந்தாலும், நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும், dharmendra pradhanaக இருந்தாலும், இந்திக்கு சலுகை தந்திடும் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம் என்று பாவேந்தன் சொன்னான். tamilnadu இந்த சங்கி கும்பலை காரி உமிழ தயாராக இருக்கிறது. நான் தயார், நீங்கள் தயாரா?